ஆறே முக்கால் அடி உயரம் கொண்ட அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய வேல் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வேலின் தண்டு பகுதியில் பஞ்சபூத சக்கரங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. வேலின் முகப்பு பகுதியில் இயற்கையான வெளிச்சம் விழும் விதத்தில் விதானத்தில் ஒரு சிறிய துவாரம் அமைக்கப்பட்டுள்ளது. முன் மண்டபம் அறுகோண வடிவில் முருகனின் சரவணபவ எனும் ஆறெழுத்து மந்திரத்தை குறிக்கும் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது வேல்கோட்டம். தியான மண்டபம் என அழைக்கப்படுகிறது இக்கோயில். பிராணிகளால் ஏற்படும் தொல்லைகள் தீரவும் கிரக தோஷங்கள் நீங்கவும் இங்குள்ள முருகனை வழிபடுகின்றனர். இங்குள்ள வேலுக்கு அபிஷேகம் செய்தும் சிறப்பு அர்ச்சனைகள் செய்தும் வேண்டிக் கொள்கின்றனர். ஆறுமுகனின் பன்னிரு கரங்களில் எத்தனையோ ஆயுதங்கள் இருந்தாலும் தனிச்சிறப்பு மிக்கது வேல் மட்டுமே. இறைவனது ஆயுதங்களில் தனியே வைத்து வழிபடும் முறை வேலுக்கு மட்டும்தான் உள்ளது. பழங்காலத்திலிருந்தே வேல் வழிபாடு நடந்து வருவது சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளது. வெற்றிவேல், வீரவேல், வைரவேல், சக்திவேல், கூர்வேல், ஞானவேல் என பல்வேறு திருநாமத்தில் அழைக்கப்படும் வேலின் சிறப்புகள் பல்வேறு நூற்களில் காணலாம். வேல் பூஜைக்கு மேல் சிறந்த பூஜை எதுவும் இல்லை. வேல் சின்னத்தை உடலில் அணிந்து கொள்வதும், மனதார வேல்வேல் என ஓதுவதும், வேலை மனதில் நிறுத்தி தியானிப்பதும் வேலை வழிபடுவோர்க்கும் வினைகள் பட்டழியும். இதைத்தான் வேலுண்டு வினை இல்லை என்பர். இத்தனை சிறப்புகளும் ஒருங்கே அமையப்பெற்ற வேலுக்கென ஒரு தனி கோயில். அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அலங்காரத்தில் வேல் பற்றிய சிறப்புகளை ஏராளமான பாடல்களில் குறிப்பிட்டிருக்கிறார். உற்றார் உறவினர்கள் அனைவரும் கைவிட்ட நிலையில் துணையின்றி தனித்துச் செல்லுகின்ற வழியில் தனக்கு துணையாக வந்து உதவுவன வடிவேலும் மயூரமுமே என பொருள்பட பாடலில் குறிப்பிட்டு உள்ளார். வேல் ஞாலத்தில் அம்சம். அந்த வேலை தாங்கியிருக்கின்ற முருகப்பெருமானை ஞானவேல் முருகன் என போற்றுகின்றனர். வேலை வழிபட்டால் ஞானம் உண்டாகும். குமரகுருபர சுவாமிகள் நீண்ட காலம் வாய் பேச முடியாத நிலையில் இருந்தார். திருச்செந்தூர் முருகனை மனதார வேண்டி அவனே கதி என இருந்தார். ஒரு நாள் தன் பக்தனின் வேண்டுதலை ஏற்று குமரகுருபரனின் முன் தோன்றி, குருபரா, உனக்கு பேசுகின்ற திறனோடு என்னை பாடுகின்ற புலமையினையும் வழங்கினோம் என கூறி அவரது ஞானவேல் கொண்டு எழுதினார். முருகனின் பேராற்றலால் குருபரன் கந்தர் கலிவெண்பாவை பாடினார். மாயையே உருவான கிரௌஞ்ச மலையை பொடியாக்கிய வேலை பணிவோர்க்கு கொடிய மிருகங்கள், பறவைகள், தீராத வியாதிகள், கிரக தோஷங்கள் முதலிய பாதகங்களால் எந்த விதமான துன்பங்களும் நேராது என ஆதி சங்கராச்சாரிய சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எழுமாத்தூர் கோவில் முருகன். மருமகன் முருகன் கோயிலில் மாமன் பெருமாளுக்கு சந்நிதி அமைந்திருப்பது சிறப்பு. ஏழு கன்னிமார்களுடன் இலந்தை மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானும் அற்புத தரிசனம் தருகிறார். இங்கு வந்து அண்ணன் விநாயகரை வணங்கி தொழுதுவிட்டு கனகாச்சல குமரனை கண்ணார தரிசனம் செய்து மனதார பிரார்த்தனை செய்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும், வீட்டில் பொன்னும் பொருளும் சேரும் என்பது ஐதீகம். தொடர்ந்து ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் இங்கு வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கப் பெறலாம் என்கின்றனர் பக்தர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு கோபூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. அப்போது கோயிலைச் சேர்ந்த கன்றுக்குட்டி தானாகவே மலையேறி சென்று பூஜை செய்யும் காட்சியைக் கண்டு சிலிர்த்து போகிறார்கள் பக்தர்கள். ஒருமுறை பத்தரை மாற்று தங்கத்துக்காக அகத்திய முனிவரின் அறிவுரைப்படி புலிப்பாணி சித்தர் இந்த மலையை குடைந்தபோது முருகக் கடவுளின் அருளால் தங்கம் கிடைத்தது. ஆனால் ஏழரை மாற்று தங்கம் மட்டுமே அவருக்கு கிடைத்ததாம். எனவே இந்த ஊர் ஏழரை மாற்றூர் என அழைக்கப்பட்டு பிறகு ஏழரை மாத்தூர் என மருவி தற்போது எழுமாத்தூர் என மாறிவிட்டதாக சொல்கின்றனர். மலையின் பெருமையை அறிந்த ஊர் மக்கள் மலை உச்சியில் முருகப்பெருமானுக்கு கோயில் எழுப்பினர். தங்கத்தை தந்த மலை என்பதை உணர்த்துவதற்காக கனகாச்சல குமரன் என்னும் திருநாமம் சூட்டி கந்த கடவுளை வழிபடத் துவங்கினர். பிறகு காடு கரைகளை நிறைக்கச் செய்யவும் மாடு கன்றுகளை பெருக்கச் செய்யவும் மலையில் கிருஷ்ணருக்கு கோயில் எழுப்பினார்கள். பாமா ருக்மிணி சமேதராக அழகு ததும்ப அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் தொடர்ந்து ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி தங்களது நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர். வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலவனை காண மனமலைகின்றதே, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, உனை நாடி வருவோரின் வினை தீர்க்கும் குமரா, உனை நாடி வருவோரின் வினை தீர்க்கும் குமரா, துணையாய் என்றும் இருப்பாய் சண்முகநாதா, துணையாய் என்றும் இருப்பாய் சண்முகநாதா. முருகா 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 முருகா, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, வேலவனை காண மனமலைகின்றதே, வேலும் மயிலும் பக்கம் துணையிருக்கையிலே, சூரசம்காரம் செய்த திருமால் மருகா, சூரசம்ஹாரம் செய்த திருமால் மருகா, சேவர் கொடியாய் ஏற்றவன் வினை தீர்த்த செந்தூராண்டவா, சேவர் கொடியாய் ஏற்றவன் வினை தீர்த்த செந்தூராண்டவா, ஆறுபடை வீடு கொண்ட ஆறுமுகநாதா, ஆறுபடை வீடு கொண்ட ஆறுமுகநாதா, ஆனந்த தரிசனம் அருளும் சுவாமிநாதா, ஆனந்த தரிசனம் அருளும் சுவாமிநாதா. வேலும் மயிலும் பக்கம் துணை இருக்கையிலே வேலவனை காண மனமலைகின்றதே, வேலும் மயிலும் பக்கம் துணை இருக்கையிலே.